Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைல் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வானல் வச்சுக்கோங்க. வானல் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது urulaikkilangu masala வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எடுத்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வரணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உருளைக்கிழங்குல வந்து வேக வைக்கும் போது நான் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி பழம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். இது கூட வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எப்பயுமே வெங்காயம் தக்காளிலாம் எல்லாமே எந்த டிஷ் செய்கிறதா இருந்தாலும் வதங்கிறதுல தான் நம்மளுக்கு டேஸ்ட்டே இருக்குது. இப்போ வந்து நான் பருப்புலேயே வந்து 3 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். நான் பருப்பில் எப்பயுமே கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைப்பேன், அதுவே போதுமானதாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்குல வந்துட்டு தோல் உரித்து மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கரம் மசாலா விட்டுக்கோங்க. நான் அந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் உங்கள் தேவைக்கு எவ்வளோ காரம் தேவையோ தேவையான அளவோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். உருளைக்கிழங்கு வந்து வாயுன்றதால நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து தோலோடு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கணும். இப்போ பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அடுத்து வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா கையாலே மசிச்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த கல்யாண வீட்டிலலாம் கூட விற்பாங்க இல்லையா urulaikkilangu masala, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்குல வந்து அந்த மசாலாலாம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.